அத்தியாயம் 149. யாங் வென்சாவுக்கு எதிரான முடிவு மோதல். பகுதி 2. போட்டியில் பங்கேற்றவர்களும் டெமன் ஹண்ட் ஸ்குவாட் உறுப்பினர்களாக உருவாகி வருபவர்களும் யாங் வென்சாவின் பலத்தை ஓரளவு யூகித்திருந்தாலும் இந்த இறுதி முடிவை அவர்களால் யூகிக்க முடியவில்லை. லாங் ஹாப்சன் என்ற 14 வயது பையன் யாங் வென்சாவை விட பலத்தில் குறைவாக இருந்தாலும் இந்த போட்டியில் முழு வெற்றியை பெற்றான். அவன் யாங் வென்சாவை ஆரம்பம் முதல் இறுதி வரை முழுமையாக அடக்கி அவனுக்கு எந்த வாய்ப்பையும் வழங்காமல் இந்த போரில் முழு வெற்றியாளனாக மிளிர்ந்தான். சில நொடிகளுக்கு முன்பு நடந்தவை. யாங் வென்சாவின் போர் தந்திரங்கள் தவறாக இருந்தன என்று சொல்லலாம். ஆனால் அவனது மிகப்பெரிய தவறு ஹாவ்யூவை பற்றிய அவனது தவறான மதிப்பீடு. லாங் ஹாப்செனும் அவனது துணை விலங்கான ஹாவ்யூவும் ஒரு இரத்த ஒப்பந்தத்தால் இணைந்திருந்தனர். இது அவர்களின் இரத்த நாடிகளை முழுமையாக இணைத்தது. அவர்கள் வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் ஒருவருக்கு ஆபத்து என்றால் மற்றவர் உணர்ந்து உடனே ஓடி வருவார். இதனால் லாங் ஹாப்சனுக்கு எந்த மந்திர மொழிகளோ சின்னங்களோ தேவையில்லாமல் ஹாவ்யூவை எளிதாக அழைக்க முடிந்தது. மேலும் அவர்களின் ஆன்மா இணைப்பு மூலம் ஹாவ்யூவுக்கு முன்கூட்டியே எந்த மந்திரங்களை தயார் செய்ய வேண்டும் என்று கூற முடிந்தது. அதனால் ஹாவ்யூ தோன்றியவுடன் மூன்று மந்திரங்களை உடனடியாக வெளியிட்டது. இந்த மூன்று மந்திரங்கள்தான் லாங் ஹாப்சனை ஒரே தாக்குதலில் யாங் வென்சாவை வீழ்த்தி அவனது ஒளியின் நட்சத்திர குதிரையை வரவழைப்பதற்கு முன்பே வெற்றி பெற வைத்தன. முதல் மந்திரம் லிட்டில் கிரீனின் மிதவை. இது லாங் ஹாப்சனை உடனடியாக இலகுவாக்கியது. லாங் ஹாப்சன் பெரிய உடல் எடை இல்லாதவன் என்றாலும் அவனது கவசமும் இரு வாள்களும் கனமானவை. இந்த மந்திரம் அவனை இலகுவாக்க ஹாவ்யூ வாள் ஆயுதமாக மாறி தாக்குதல் செய்து கொண்டிருந்த யாங் வென்சாவை விரட்டிச் சென்றவனை பிடித்து பயங்கர வேகத்தில் தாக்குவதற்கு அவனுக்கு உதவியது. இரண்டாவது மந்திரம் லிட்டில் ஃப்ளேமின் சூப்பர் வெடி நெருப்பு குண்டு. இது யாங் வென்சாவின் ஒளி ஆவி கவசத்தை உடைத்து அதில் ஒரு பிளவை ஏற்படுத்தியது. மூன்றாவது மந்திரம் லிட்டில் லைட்டின் ஒளி மந்திரமான பஃப். இது ஒளியின் உலகு மந்திரத்தை போன்றது, ஆனால் இது லாங் ஹாப்சனின் ஒளி உறுப்பை வலுப்படுத்தி பெருக்கியது. இரத்த ஒப்பந்தத்தால் ஹாவ்யூவின் ஒளி உறுப்பு அவனுக்கு மாற்றப்பட்டு உடனடியாக இரண்டு புனித வாள்கள் ஆக மாறின. இந்த இரண்டு புனித வாள்கள் உடனடி வெடி குறுக்கு வெட்டு ஆக வெடித்து யாங் வென்சாவை நோக்கி இறுதி தாக்குதலை நடத்தின. ஆனாலும் லாங் ஹாப்சென் இதில் இரக்கம் காட்டினான். புனித வாள் மந்திரத்தை முழு பலத்துடன் பயன்படுத்தவில்லை. இல்லையெனில் யாங் வென்சாவின் உடல் 4 துண்டுகளாக வெட்டப்பட்டிருக்கும். யாங் வென்சாவை முற்றிலுமாக வீழ்த்த லாங் ஹாப்சென் தனது புனித ஆவி அடுப்பின் 7 திறனை மீண்டும் பயன்படுத்தி சமநிலையை இழந்த யாங் வென்சாவை ஹாவ்யூவை நோக்கி வீசினான். இந்த உயிர் அச்சுறுத்தலின் கீழ் யாங் வென்சாவின் ஒளியின் நட்சத்திர குதிரை எவ்வளவு பயங்கரமாக இருந்தாலும் போரை திருப்ப முடியாத நிலை ஏற்பட்டது.
யாங் வென்சாவின் தீர்ப்பு தவறவில்லை. போர் பலத்தை பொறுத்தவரை ஒளியின் நட்சத்திர குதிரை ஹாவ்யூவை விட வலிமையானது. ஒளி உறுப்பு வலுப்படுத்தலில் ஹாவ்யூவுக்கு அதற்கு இணையாக முடியவில்லை. ஆனால் அவனது தவறு தனது துணையுடனான ஒப்பந்தத்தை பற்றிய தவறான மதிப்பீடு. லாங் ஹாப்சனின் ஹாவ்யூவுடனான இரத்த ஒப்பந்தத்தை ஒளியின் நட்சத்திர குதிரையுடனான சம ஒப்பந்தத்துடன் எப்படி ஒப்பிட முடியும்? இரு தரப்பினரும் போரின் ஆரம்பத்திலேயே தங்கள் துணைகளை அழைத்திருந்தால் முடிவு இரு தரப்பினருக்கும் பாதிப்பாக இருந்திருக்கலாம். வானில் பறக்கும் நைட்டாக யாங் வென்சாவுக்கு வெற்றி வாய்ப்பு சற்று அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் மூன்று உறுப்புகளைக் கொண்ட ஹாவ்யூவின் உதவியுடன் லாங் ஹாப்சனுக்கு சிறிது வாய்ப்பு இருந்திருக்கும். பரிதாபம் என்னவென்றால் வலிமை மட்டுமே வெற்றி தோல்வியை தீர்மானிக்காது, போர் உற்சாகமும் தந்திரங்களும் முடிவை மாற்றக்கூடியவை. வெற்றியாளர் லாங் ஹாப்சென். நடுவர் இதை அறிவித்தவுடன் அடுத்த நொடியில் யாங் வென்சாவுக்கு முன்னால் வந்தார். லாங் ஹாப்சென் ஒரு சைகை செய்ய லிட்டில் கிரீன் தனது வாயை திறந்து யாங் வென்சாவுக்கு ஏதோ செய்தது. வெள்ளை ஒளியின் புனித ஒளி ஒளிர்ந்து யாங் வென்சாவின் காயங்களை குணப்படுத்தியது. நடுவர் அறிவிப்பு செய்யும் போது விடுவிக்கப்பட்ட ஒளியின் நட்சத்திர குதிரை யாங் வென்சாவின் பக்கம் ஓடி வந்து அருகில் இருந்த ஹாவ்யூவை வெறுப்புடன் பார்த்தது. லாங் ஹாப்சன் தனது மணிக்கட்டு கவசத்தில் இருந்து முதல் முறையாக புனித மேலங்கி யை பயன்படுத்தினான். அதே நேரத்தில் அவனது கைகளில் இருந்த நீலமலை ஒளியின் மலர் ஒரு நீல ஒளியை வெளியிட்டது. இது நீர் உறுப்பின் இனிப்பு தூள் நுட்பமாகும். ஒளி மற்றும் நீர் மந்திரங்களின் குணப்படுத்தும் விளைவுகளால் ஒளி மந்திரம் உற்சாகத்தை தூண்டியது, நீர் மந்திரம் காயங்களை ஆற்றி உயிர்ச்சக்தியை அளித்தது. இரண்டும் ஒன்றாக இணைந்து குணப்படுத்தும் விளைவு பெருமளவு அதிகரித்தது. இந்த போரில் லாங் ஹாப்சென் யாங் வென்சாவை முற்றிலுமாக அடக்கியதாகத் தோன்றினாலும் உண்மையில் அவனுக்கு ஏற்பட்ட அழுத்தம் மிகப்பெரியது. ஆரம்பம் முதல் இறுதி வரை அவனது தாக்குதல்கள் இடைவிடாது இருந்தன. இல்லையெனில் யாங் வென்சாவின் பயிற்சி நிலை காரணமாக அவனால் ஒளியின் நட்சத்திர குதிரையை அழைக்க முடியாமல் இருந்திருக்க முடியாது. இந்த சூழ்நிலையில் லாங் ஹாப்சனுக்கு தானாகவே பெரிய அழுத்தம் ஏற்பட்டது. ஆனால் இந்த நேரத்தில் பார்வையாளர்களால் காண முடியாத ஒரு மேன்மையை அவன் கொண்டிருந்தான். அது அவனது வெளிப்புற ஆவி ஆற்றல். உள் ஆவி ஆற்றலில் லாங் ஹாப்சென் முதல் நிலை பூமி நைட் ஆக இருந்தான். ஆனால் யாங் வென்சாவோ குறைந்தது மூன்றாம் நிலை வானில் பறக்கும் நைட் ஆக இருந்தான். ஆனால் வெளிப்புற ஆவி ஆற்றலில் யாங் வென்சாவால் அவனை வெற்றி கொள்ள முடியவில்லை. ஹாவ்யூவின் இரண்டு பரிணாமங்களால் அவனது நாடிகளில் ஓடிய வெளிப்புற ஆவி ஆற்றல் பெருமளவு அதிகரித்தது. மேலும் மாயமான வாளான நீலமலை ஒளியின் மலர் அவனது உடலுக்கு தொடர்ந்து வளர்ச்சியை அளித்தது. யாங் வென்சாவின் வெளிப்புற ஆவி ஆற்றல் 100 ஆகவே இருக்கலாம், 200 ஐ எட்டவே முடியாது.
ஆனால் லாங் ஹாப்சனின் வெளிப்புற ஆவி ஆற்றல் 400 ஐ தாண்டியிருக்கலாம். ஆனால் மந்திர பரிசோதனை செய்யாததால் அவனுக்கு அது எவ்வளவு என்று தெரியவில்லை. வெளிப்புற ஆவி ஆற்றலில் மேன்மையால் லாங் ஹாப்சன் யாங் வென்சாவை வெகுவாக விஞ்சினான். அவனது தொடர்ச்சியான திறன் பயன்பாடு அவனுக்கு காயங்களை ஏற்படுத்தினாலும் அது அவனது எல்லைக்குள் இருந்தது. நீலமலை ஒளியின் மலரின் ஒளிரும் ஒளியை பார்த்து லாங் ஹாப்சன் மனதில் நினைத்தான், புனித வாள் மற்றும் உடனடி வெடி குறுக்கு வெட்டு ஆகியவை வெற்றியை தரவில்லை என்றால் இந்த வாளின் மிக சக்தி வாய்ந்த துணை திறனை பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஆனால் அது அவனுக்கு பெரிய காயத்தை ஏற்படுத்தியிருக்கும். யாங் வென்சாவின் உடலில் இருந்து ஒரு பெரிய வெள்ளை ஒளித்தூண் எழுந்தது. இது நடுவரால் அவனது பலத்தை மீட்டெடுக்க பயன்படுத்தப்பட்ட மந்திரம். புனித குணப்படுத்தல் 8ஆம் நிலை காவல் நைட்டின் திறன். இந்த இறுதிப் போட்டியின் நடுவர் 8ஆம் நிலை புனித நைட் ஆக இருந்தார். புனித குணப்படுத்தல் மந்திரத்தால் யாங் வென்சாவின் முதுகில் இருந்த பெரிய காயம் வியக்கத்தக்க வேகத்தில் குணமாகத் தொடங்கியது. நடுவரின் உதவியுடன் அவன் எழுந்து நின்றான். லாங் ஹாப்சனை பார்த்து யாங் வென்சாவின் பார்வை சிக்கலாக இருந்தது. இவ்வளவு இளையவனிடம் தோல்வி அடைவான் என்று நினைக்கவே இல்லை. முதல் முறையாக அவனைச் சந்தித்தபோது அவன் 4ஆம் நிலை நைட் ஆக இருந்தான். அப்போது அவன் சிறப்பாக இருந்தாலும் யாங் வென்சாவுக்கு முன் எந்த வாய்ப்பும் இல்லை. ஆனால் ஒரு மாதத்தில் அவனை இப்படி வீழ்த்திவிட்டான். தோல்வி தோல்விதான், யாங் வென்சாவுக்கு சாக்கு தேவையில்லை. எதிரி ஒரு பேயாக இருந்தால் அவன் இப்போது பிணமாகியிருப்பான். ஆழ்ந்து மூச்சுவிட்டு யாங் வென்சாவ் நடுவரை பார்த்து தன்னால் தனியாக நிற்க முடியும் என்று சைகை செய்தான். புனித நைட் அவனது கையை விடுவித்தார். யாங் வென்சாவ் மெதுவாக லாங் ஹாப்சனை நோக்கி நடந்தான். அவனது முகம் வெளிறியிருந்தது, ஆனால் அவனது கண்களில் இருந்த சிக்கலான பாவனை மெல்ல மறைந்தது. என்ன சொல்லப் போகிறான்? லாங் ஹாப்சென் யாங் வென்சா வேகமாக அவனை நோக்கி வருவதை பார்த்தான். நீ வென்றுவிட்டாய், யாங் வென்சாவின் குரல் மெலிந்திருந்தது. நான் சில தந்திரங்களை பயன்படுத்தினேன். லாங் ஹாப்செனின் கண்களில் இருந்த போர் உற்சாகம் மறைந்து அவனது அழகிய முகம் இயல்பான குழந்தைத்தனமான உணர்வை வெளிப்படுத்தியது. அவன் முகத்தில் தயக்கம் தெரிந்தது, ஆனால் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினான். அவனது முகத்தை பார்த்து யாங் வென்சாவ் சற்று மனமுடைந்தான். இவ்வளவு இளைய நைட்டிடம் தோல்வியடைந்து விட்டோமே. இது உனது வெற்றி. ஆனால் விரைவில் சீக்ரெட் சில்வர் ஃபவுண்டேஷன் இருக்கைக்காக போட்டியிடும்போது நான் உன்னிடம் தோல்வியடைய மாட்டேன். இதைச் சொல்லி யாங் வென்சாவ் தனது வலது கையை லாங்ஹாப்சனை நோக்கி நீட்டினான். லாங்ஹாப்சனும் தனது வலது கையை நீட்டி, நீங்கள் இனி வரவிருக்கும் குழு உருவாக்கத்தை மறந்துவிட்டீர்கள் போல என்றான். யாங் வென்சாவின் முகத்தில் கசப்பான புன்னகை தோன்றியது. மெதுவாகத் தலையை ஆட்டினான். நாம் தொடர்ந்து முன்னேறுவோம், நைட்களின் மகிமைக்காக. யாங் வென்சாவ் தனது வலது முஷ்டியை இடது மார்பில் வைத்து மரியாதை செய்தான். நைட்களின் மகிமைக்காக லாங் ஹாப்செனும் மரியாதை செய்தான். மேடையை நோக்கி ஆறு பெரிய கோவில்களின் உயரதிகாரிகள் ஒருவர் பின் ஒருவராக மைதானத்தை நோக்கி வந்தனர்.
ஹான் கியானின் குரல் மீண்டும் மைதானம் முழுவதும் ஒலித்தது. இந்த டெமன் ஹண்ட் தேர்வு போட்டி முடிந்தது. வெற்றியாளர் லாங் ஹாப்சென், இரண்டாம் இடம் யாங் வென்சா, மூன்றாம் இடம் முனிங். அடுத்து ரவுலட் சடங்கு நடைபெற உள்ளது. இந்த ஆண்டின் முதல் 60 போட்டியாளர்கள் முன்வர வேண்டும். ஒரு மாத கால இந்த டெமன் ஹண்ட் தேர்வு இறுதியாக முடிந்தது. இறுதி முடிவு அனைவரின் எதிர்பார்ப்பையும் மீறியது. நைட் கோவில் முதல் 2 இடங்களை பிடித்து முழு வெற்றியாளராக மிளிர்ந்தது. 14 வயதில் லாங் ஹாப்சென் புகழ் பெற்று டெமன் ஹண்ட் தேர்வுகளின் வரலாற்றில் இளைய வெற்றியாளராக ஆனான். ஆனால் அவனது இதயத்தில் இந்த வெற்றி அவனுடையது மட்டுமல்ல, அவனை பின்னால் இருந்து ஆதரித்த அனைவருக்கும் தெரியாத அந்த இளம் பெண்ணான கையேருடையதும் ஆகும். பணியாளர்களின் வழிகாட்டுதலின் கீழ் ஒவ்வொரு போட்டியாளரும் மெதுவாக உள்ளே நுழைந்தனர். மறுபுறம் ஒரு டஜன் பணியாளர்கள் ஒரு பெரிய ரவுலட் சக்கரத்தை நோக்கி நகர்ந்தனர். 20 மீட்டர் விட்டமுள்ள ஒரு வட்ட மேடையில் ஒரு பெரிய ரவுலட் சக்கரம் இருந்தது. போட்டியாளர்கள் பணியாளர்களின் வழிகாட்டுதலின் கீழ் இரு பக்கங்களில் நின்றனர். முதல் 16 இடங்களை பிடித்தவர்கள் இடது வரிசையில், மற்றவர்கள் பின்னால் இருந்தனர். லாங் ஹாப்சனும் யாங் வென்சாவும் அருகருகே நின்று முன்னால் இருந்த பெரிய ரவுலட் சக்கரத்தை பார்த்தனர். திடீரென லாங் ஹாப்சனுக்கு ஏதோ நினைவு வந்தவனாக அவனது முகம் மாறியது. வேகமாக திரும்பி கூட்டத்தில் கையேரின் உருவத்தை தேடினான். கையேருடன் இணையும் முன் அவளிடம் மிக முக்கியமான ஒன்றைச் சொல்ல வேண்டியிருந்தது. அப்போது ஹான் கியானின் குரல் மீண்டும் ஒலித்தது. லாங் ஹாப்சென், யாங் வென்சா, முனிங், மேடைக்கு வாருங்கள்.